Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரனை கார்த்திகா வீட்டில் இருக்கிறவங்க அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த மூணு தம்பிகளாலையும் பொறுத்துக்க முடியல. உன் மேலே கையை வச்சா என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாமா, இப்போ காட்டுறோம் அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தீங்கன்னா பல்லவனையும் பாண்டியனையும் கூப்பிட்டுட்டு நேராக கார்த்திகா வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்க இருந்துட்டு மரியாதையை இங்கேருந்து போயிடு, தேவையில்லாத பிரச்சனை பண்ணினா நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு. நீ போலீஸை கூப்பிடுவேன்னு சொன்னால் நான் உன்னை விட்டு சும்மா விட்டுடுவேன்னு நினச்சியா? பரவாயில்ல, நான் ஜெயிலுக்கே போனாலும் உன்னை அடித்து கொலை பண்ணிட்டு தான்டா போவேன் அப்படின்னு உள்ளே போய் கார்த்திகாவோட அப்பாவை நிறைய அடிச்சிடுறாரு சோழன். அதே நேரத்தில் அடித்தது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணு விருப்பப்பட்டா, எங்கள் அண்ணன் உங்கள் பொண்ணு மேலே விருப்பப்பட்டா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நானே நடத்தி வைப்பேன், நீ என்ன முடியாதுன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கார்த்திகாவுக்கு ஒரு பக்கம் சேரனை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு இவங்க வீட்டில் இருக்கிறவங்களே சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்பா மேலே வந்து கையை வச்சுட்டாங்க அப்படின்னு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போது வீட்டில் நிலா வந்து கேட்குறாங்க, என்ன முடிஞ்சிச்சா அப்படின்னு. என்ன முடிஞ்சிச்சா அப்படின்றாங்க. ரவுடிசம் முடிஞ்சிச்சான்னு கேட்டேன் அப்படின்றாங்க. வேற என்ன பண்ண சொல்கிறீங்க, எங்கள் அண்ணன் மேலே கையை வச்சுருக்காங்க, சும்மா விட முடியுமா அப்படின்னு. ஏண்டா பல்லவா, அவருக்கு தான் அறிவு இல்லை, உனக்கும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீ பேசுகிறீங்க, அண்ணன் என்ன தப்பு பண்ணுச்சு, அவங்க தானே அடிக்கடி வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க, எங்கள் அண்ணன் பின்னாடி அவங்க தானே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க, முடிஞ்சு அவங்க பொண்ணை கண்டிக்க வேண்டியது தானே, எதுக்கு எங்கள் அண்ணன் மேலே கை வைக்கணும் அப்படின்றாங்க. நீ பேசுகிறது எல்லாமே கரெக்டு தான், நீ படிச்சுக்கிட்டு இருக்க, உங்கள் அண்ணன் உங்களுக்காக தானே எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அதை பற்றி யாருமே யோசிக்க மாட்டீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கிடையாது, உங்கள் அண்ணன் தானே அப்படின்றாங்க நம்ம நிலா. அது எப்படி அவர் காரணமாக முடியும் அப்படின்னு. நீங்கள் எல்லாரும் அவாய்ட் பண்ண மாதிரி அவரும் அவாய்ட் பண்ணியிருந்தா அந்த பொண்ணு ஏன் இங்கே வரப்போகிறாங்க, அவங்க சேரன் அண்ணனுக்கு ரொ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இவரோட ப சைட்லேருந்து எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உனக்கு நிஜமாவே அவங்கள பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா அது வந்து அப்படின்ட்டு. அப்போது அவங்கள மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் பார்க்க போகிற பொண்ணை வேண்டான்னு சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா சோழா அப்படின்னு. நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க, உங்களுக்கு கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வச்சா உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு. இல்லைப்பா அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாதது அப்படின்றாங்க. அண்ணே நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே சம்மதிச்சு கார்த்திகாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி வேண்டாம் அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் எதுக்குன்னு சொல்வீங்க. பொதுவாக கார்த்திகா மாதிரி ஒரு பொண்ணு உங்கள் மனைவியாக வந்தால் உங்களுக்கு சந்தோஷமா, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அந்த பொண்ணுக்கு என்னப்பா தங்கமா தங்க மாதிரி அது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நிலா இருந்துட்டு இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க மூணு பேர்கிட்டையும் கேட்குறாங்க தம்பிங்க கிட்ட. அண்ணே இப்போ சொல்லிட்டல, இப்போ பாரு நான் போய் இப்போவே அவங்கள கூட்டிகிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. டே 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 இருங்கடா, எதுக்குடா அந்த வேலையை பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு. ஏமா நீ கொஞ்சம் சும்மா இரேமா அப்படின்னு நிலாவையும் கேட்குறாரு. அப்போ நடேசன் வராங்க. இப்போ பாருங்க நான் என்ன பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்த உடனே இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு. என்ன நடந்துச்சு அப்படின்னு நிலானாலே கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு தள்ளி நிற்கிற அளவுக்கு நிலா வந்து நிறையா பைட் கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. இப்போ அவங்க வந்துட்டு என்னாச்சு என்ன நடந்துச்சு, நான் எதுவும் பண்ணலையே, நான் பீடி பிடிக்கவே இல்லை அப்படின்றாங்க. ஐயோ அது இல்லை, உங்கள் பையன் பெரிய பையன் சேரனை அவங்க வந்து அடிச்சுட்டு போனாங்க அப்படின்னு. யாரு அப்படின்றாங்க.
அதாவது ஏதாவது வம்பு பண்ணியிருப்பான். இல்லையே சேரன் வம்பு பண்ண மாட்டானே, மற்றவங்களாச்சும் வம்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்றாங்க. ஆ தெரியுதுல்ல, சேரன் அண்ணனை உங்கள் அண்ணன் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அடிச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காவாலி பையன் வந்துட்டானா, ஊருக்கு வந்துட்டான்ல, என் பையன் மேலே கையை வச்சானா அப்படின்றாங்க. எதுக்கு தெரியுமா, சேரன் அண்ணன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிச்சு. அந்த பொண்ணு நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு வந்து சேரன் அண்ணன் கிட்ட அழுதுட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு சேரன் அண்ணன் தான் வந்து அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணிக்க முயற்சி பண்ணுறாருன்னு நினச்சிட்டு பயங்கரமாக அண்ணன் அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நிலா மாற்றி சொல்லி விடுறாங்க. உடனே நம்ம நடேசனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, இந்த அளவுக்கு ஆயிடுச்சுல, அந்த பொண்ணு இந்த வீட்டு மருமகளாக வரணும் அப்படின்றாங்க. அஜய்ய அந்த வீட்டு பிள்ளை நமக்கு எதுக்கு அப்படின்றாங்க. உங்களுக்கு புரியலையா நான் என்ன சொல்கிறேன்னு, அவங்கள பழி வாங்குறதுக்கு இதுதான் சரியான வழி அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. அப்படின்ற அப்படின்ட்டு, ஆமாம் இல்லையா பின்ன, அவங்க எப்படி அந்த பொண்ணுக்காக தானே வந்து சேரான மேலே கை வச்சுட்டு போனாங்க, நம்ம திருப்பி அடித்தா அப்புறம் நமக்கு எத்த என்ன வருது, நம்ம திருப்பி அடித்தா மட்டும் போதாது, அந்த மாதிரி அடிக்கணும் அப்படின்றாங்க. இப்போ என்ன, அந்த பொண்ணு சேரனை கல்யாணம் பண்ணிக்கணும் அதானே அப்படின்றாங்க. ஆமான்ட்டு, உங்களால் ஏதாவது பண்ண முடியுமா இதில் அப்படின்றாங்க. பாவம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களால் எதுவும் பண்ண முடியாது, உங்களுக்கு வேற வயசாயிருச்சு, பசங்க மேலே என்னதான் பாசம் அக்கறைலாம் இருந்தால் கூட வயசாயிட்டா எதுவும் பண்ண முடியாதுல்ல அப்படின்றாங்க நிலா. உடனே நம்ம நடேசன் இருந்துட்டு, யாருக்கு வயசாயிருச்சு, எனக்கா, நான்லாம் எனக்கெல்லாம் வயசாகலை, நான் இன்னுமே யங்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கார்த்திகாவை சேரன் அண்ணனுக்கு உங்களால் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்னு சொல்கிறீங்களா அப்படின்றாங்க நிலா. உடனே நடேசன் இருந்துட்டு, அஃப்கோர்ஸ் என்னால் முடியும் அப்படின்றாரு. நிஜமாவா, நான் எப்படி நம்புறது இதை அப்படின்ட்டு. இப்போ என்ன உனக்கு ஷாம்பிள் காட்டணுமா, வா என் கூட அப்படின்னு கூப்பிடுறாங்க. எங்கே அப்படின்ட்டு, வா ஏன் நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு, இருங்க வரேன் அப்படின்னு நிலா வந்து கண் கெஸ் பண்ணிட்டாங்க என்ன பண்ணுவார் அப்படின்னு. நீங்களும் வாங்க அப்படின்னு சைகையில் கூப்பிடுறாங்க. அவங்களாம் எதுக்கு, அவங்களாம் வேண்டாம், நீ மட்டும் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. டேய் வாடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அப்பாவை கூப்பிடுறாங்க. அவங்க அண்ணனையும் கூப்பிடுறாங்க. என்ன அண்ணன் சூப்பராக இருக்குண்ணா அப்படின்றாங்க. என்ன சூப்பராக இருக்கியா அப்படின்னு. இல்லை பொண்ணு பார்க்க வந்திருக்கேன், உங்கள் வீட்டில் பொண்ணு கேட்க வந்திருக்கேன், பார்க்க கூட வரல, எப்படி இருக்குது கெட்டப் அப்படின்ட்டு. ஏண்டா யாராவது பொண்ணு கேட்க வர்றவங்க பனியன் லுங்கியோடு வருவாங்களா அப்படின்னு, இதுதான் ட்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்க, மரியாதை சொல்லு அப்படின்றாங்க. அப்போது நம்ம நடேசன் இருந்துட்டு, உங்கள் பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்ட்டு. யாருடா கொடுப்பா உன் வீட்டுக்கு பொண்ணுன்னு. ஓ நான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்குறேன்னு நினச்சியோ, உன் பொண்ணை என் பையனுக்கு குடுடான்னு கேட்கலான்னு நினச்சேன் கேட்குறேன்னு நினச்சியோ அப்படின்றாங்க கார்த்திகாவோட அப்பா கிட்ட. அவர் இருந்துட்டு, இங்கே பாருங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, இங்கேருந்து போங்க அப்படின்றாங்க. இங்கே பாருப்பா உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது, உங்கள் பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. ஏ கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க ஈஸ்வரி. அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் வந்து தெரியாமல் தான் கேட்குறேன், என் பையன் பின்னாடியே சுற்றி சுற்றி வந்தல்ல, உனக்கு என் பையன் அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்திகாவை சைகை பண்ணுறாங்க நிலா, ஆமான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் மாமா, எனக்கு சேரன் மாமாவும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன் எதுக்கு பயப்படுற அப்படின்றாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எனக்கு வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலனா செத்துருவேன்னு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கே தெரியுது மிரட்டுறாங்கன்னு, மிரட்டுறவங்க செத்து போயிடுவாங்களா, அதுக்கு மேலே செத்தா என்னம்மா, விடு போனால் போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இந்த மாமா வார்த்தை மேலே உனக்கு மரியாதை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் மாமா அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன என் கூட வா அப்படின்றாங்க. ஐயோ மாமா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நில இல்லை இல்லை இப்போவே கூப்பிடாதீங்க, உங்களால் முடியுமான்னு செக் பண்ண அவ்வளோதான்ட்டு. உடனே வந்து கார்த்திகாவோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு உன் பொண்ணை தூக்கிட்டு போய் என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கலனா என் பேர் நடேசன் இல்லைடா அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் சொல்கிறேன் கேட்டுக்கோ, நீ மட்டும் என் பொண்ணு மேலே கையை வச்சு பாரு, உன்னை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு கார்த்திகாவோட அப்பா சொல்கிறாங்க. பார்க்கலாமா பார்க்கலாமா அப்படின்னு ரெண்டு பேரும் முட்டிக்கிறாங்க. போதும் போதும் போதும், இந்த ஷாம்பிள் போதும், வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு நிலா வந்து நடேசனை வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஓகேவா அப்படின்னு பல்லவன் சைகையில் கேட்க, சூப்பர்டா சூப்பராக ஓகே பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்னப்பா நடந்துச்சாங்க அப்படின்னு நடேசன் கிட்ட கேட்குறாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு என்ன நடந்திருக்க போது, இவர் போயிட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்திருப்பாங்க, அவங்களும் காய்ச்சி மூச்சுன்னு கத்திருப்பாங்க, எதுக்கு வம்புன்னு வந்திருப்பாரு அதானே அப்படின்றாங்க. நீங்கள் அப்படி நினச்சிங்களா, உங்கள் அப்பாவை சாதாரணமாக நினைக்காதீங்க, நான் கூட அவரை ரொம்ப குறைச்சி எடை போட்டுட்டேன், என்னம்மா பேசினாரு எவ்வளோ கெத்து அப்படின்றாங்க. இது எல்லாமே அவரை ஏற்றி விடுறதுக்காக தான் நிலா பேசுனாங்கங்கிறது பல்லவனுக்கும் தெரியுது, சேரனுக்கு எல்லாருக்குமே தெரியுது. பட் நடேசனுக்கு தெரியல, நம்மளை கெத்தாக பேசுது நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, ஆமாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நான் எவ்வளோ கெத்துன்னு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. பின்ன அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு அவங்க முன்னாடியே சொல்லிட்டு வந்தாங்க, எவ்வளோ தைரியம் வேணும் இதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க என்ன காட்டு மிருகமா அப்படின்றாங்க. காட்டு மிருகத்துக்கிட்ட கூட சமாளிச்சிடலாம், இந்த மாதிரி மனுஷங்களை சமாளிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம், உங்கள் அப்பா சமாளிச்சுட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்தை முன்னே நின்று நடத்தி வைப்பேன்னு அவங்க கிட்ட சவால் விட்டு வந்திருக்காங்க, அவங்க வெட்டிட்டு ஜெயிலுக்கு போய்வேன்னு கார்த்திகாவோட அப்பா சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி அது நீயா நானான்னு பாப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இதுலேருந்தே தெரியலையா அவர் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வச்சிருவாருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன் ஆ அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிளம்புறாரு சைக்கிள் எடுத்துட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏன்பா இந்த வேண்டாத வேலை அப்படின்னு, சும்மா இருங்கண்ணே உங்களுக்கு தெரியாது கார்த்திகா உங்களை எந்த அளவுக்கு காதலிக்கிறாங்க அப்படின்னு. தினம் தினம் கோயிலுக்கு போகிறதுக்கு காரணமே உங்களை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக தான் தெரியுமா, எத்தனை கோயிலில் வேண்டியிருக்காங்க, அவங்க ஆசை நிறைவேறணும்ல அப்படின்ட்டு. ஏன்பா நீ இந்த வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறியா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறியான்னு, என்ன மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு அந்த பொண்ணு மேலே ஆசையே இல்லையா அப்படின்னு.
இருக்குதான், அந்த பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்தால் நல்லா தான் இருக்கும் தான், ஆனால் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை அப்படின்னு. அப்புறம் என்ன விடுங்க, ஒரு நல்லது நடக்கணும்னா நிறைய பொய் சொல்லலாம் அப்படின்ட்டு. அப்படியா, ஒரு நல்லதுக்காக நிறைய பொய் சொல்லலாமா அப்படின்னு சோழன் வந்து கேட்குறாங்க. நான் சொன்னது நல்லது நடக்கிறதுக்காக பொய், உங்களை மாதிரி ஃப்ராடு வேலை கிடையாது, போங்க அப்படின்றாங்க நிலா. அதுக்கப்புறம் என்ன பேசினாலும் இவன் நமக்கு மட்டும் இடம் கொடுக்க மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி சோழன் நினைக்கிறாரு. சரி ஓகே, நடேசன் எப்படி தான் இந்த கல்யாணத்தை நடத்த போறாரு, இதுக்கு கார்த்திகா ஒத்துக்குவாங்களா, வீட்டுக்கு வெளியே வர்றதுக்கு, அதாவது இந்த மாதிரி வீட்டை விட்டு ஓடி வர்றதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க, எனக்கு அவ்வளோ தைரியம்லாம் இல்லைன்னு ஏற்கனவே நிலாக்கிட்டே சொல்லியிருந்தாங்க. நடேசன் அதை தாண்டி எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.